வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மேற்கு கரையில் குடியேற்ற விரிவாக்கத்தை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு நெருக்கடி. ஆய்வக இறைச்சி சந்தைக்கு வர இன்னும் 5 ஆண்டுகள் ஆகும், சுவிஸ் உணவு நிறுவனம் தகவல். புட்டின் அழிந்து போக வேண்டும், கிறிஸ்துமஸ் தின உரையில் செலன்ஸ்கி ஆவேசம். கிரீன்லாந்து விவகாரத்தில் டென்மார்க்கிற்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள், டிரம்பின் மிரட்டலுக்கு கடும் கண்டனம். ஐரோப்பிய டிஜிட்டல் சட்டங்களுக்கு எதிராக ட்ரம்ப் நிர்வாகம் விசா தடை, பதிலடி கொடுக்க ஐரோப்பா தயார். ரஷ்ய எண்ணெய் குழாய் மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் போட்ட சதித்திட்டம் முறியடிப்பு. வெனிசுலாவிலிருந்து தூதரக அதிகாரிகளின் குடும்பங்களை அவசரமாக வெளியேற்றும் ரஷ்யா. வடக்கு அயர்லாந்தில் இருவர் மீது கத்தி குத்து தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். மேற்கு கரையில் குடியேற்ற விரிவாக்கத்தை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு நெருக்கடி. இஸ்ரேல் உடனடியாக மேற்கு கரையில் தனது குடியேற்ற விரிவாக்கத்தை நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட 14 நாடுகள் இணைந்து வலியுறுத்தியுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி, பெல்ஜியம், பிரித்தானியா, Canada, Denmark, Spain, Italy, Ireland, Iceland, Japan, Malta, Netherlands, Norway ஆகிய 14 நாடுகள் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் மேற்கு கரையில் யூத குடும்பங்களை குடியமர்த்துவதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. எந்த ஒரு வகையான இணைப்புக்கும் காலனித்துவ கொள்கையின் வளர்ச்சிக்கும் எங்கள் தெளிவான எதிர்ப்பை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என பிரெஞ்சு வெளியுறவுத்துறை தெரிவித்தது. அத்தோடு சர்வதேச விதிகளை மீறிய செயற்பாடாகவும் இது இருக்கிறது எனவும் தெரிவித்தது. ஆய்வக இறைச்சி சந்தைக்கு வர இன்னும் 5 ஆண்டுகள் ஆகும், சுவிஸ் உணவு நிறுவனம் தகவல். சுவிட்சர்லாந்தின் பெல் ஃபுட் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆய்வகத்தில் வளர்க்கப்படும் இறைச்சி வெகுஜன சந்தையை அடைய இன்னும் குறைந்தது 5 ஆண்டுகள் ஆகும் என தெரிவித்துள்ளார். தற்போது சந்தையில் உள்ள தாவர அடிப்படையிலான இறைச்சி மாற்றுக்களின் விற்பனை மந்தமாக இருப்பதாகவும் அவை இன்னும் ஒரு முக்கிய தயாரிப்பாக மாறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆய்வக இறைச்சியின் சுவை மற்றும் அதன் சிக்கலான தயாரிப்பு முறை ஆகியவை இப்போதைக்கு சவாலாக இருந்தாலும் எதிர்கால தேவையை கருதி பெல் ஃபுட் இதில் முதலீடு செய்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடுமையான சோதனை நடைமுறைகள் மற்றும் அரசியல் ரீதியான முடிவுகளுக்கு பிறகே இவற்றுக்கு விற்பனை அனுமதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கட்டத்தில் இந்த ஆய்வக இறைச்சிகள் பல்பொருள் அங்காடிகளில் கிடைக்காது என்றும் நேரடியாக உணவகங்களில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புட்டின் அழிந்து போக வேண்டும், கிறிஸ்துமஸ் தின உரையில் செலன்ஸ்கி ஆவேசம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் இடைவிடாத தாக்குதல்களுக்கு மத்தியில் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கிறிஸ்துமஸ் தின உரையை ஆற்றியுள்ளார். இந்த உரையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழிந்து போக வேண்டும் என்பதே உக்ரைனிய மக்களின் பிரார்த்தனையாக உள்ளது என தனது ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தினார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு மற்றும் ஏவுகணை தாக்குதல்களால் உக்ரைன் மக்கள் அனுபவிக்கும் துயரங்களை அவர் மிக வேதனையுடன் விவரித்தார். சுதந்திரத்திற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்கிறது, ஆனால் அடிமைத்தனத்தின் விலை அதைவிட அதிகம் என உக்ரைன் வீரர்களுக்கு ஊக்கமளித்தார். உலக நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கும் ஆதரவை தொடர வேண்டும் எனவும் நீதி கிடைக்கும் வரை தமது போராட்டம் ஓயாது எனவும் உறுதியளித்தார். போர்க்காலத்தில் அமைதிக்கு இடமில்லை என்பதை வலியுறுத்தும் வகையில் அமைந்த செலன்ஸ்கியின் இந்த உரை சர்வதேச அளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிரீன்லாந்து விவகாரத்தில் டென்மார்க்கிற்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள், டிரம்பின் மிரட்டலுக்கு கடும் கண்டனம். டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா விலைக்கு வாங்க விரும்புவதாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்தால் வர்த்தக தடைகள் விதிக்கப்படும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். ட்ரம்பின் இந்த தன்னிச்சையான மிரட்டலுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ஒன்றிணைந்து டென்மார்க்கிற்கு தங்களது முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் பகுதியை விற்பனைக்கு கோருவது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது என்றும் இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் டென்மார்க் அரசுடன் தோளோடு தோள் நிற்பதாக பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் உறுதியளித்துள்ளன. கிரீன்லாந்து மக்கள் தங்கள் நிலத்தின் உரிமையாளர்கள் என்றும் அவர்கள் விற்பனைக்கு உரியவர்கள் அல்ல எனவும் டென்மார்க் பிரதமர் மிக தெளிவாக பதிலடி கொடுத்துள்ளார். ஐரோப்பிய டிஜிட்டல் சட்டங்களுக்கு எதிராக ட்ரம்ப் நிர்வாகம் விசா தடை, பதிலடி கொடுக்க ஐரோப்பா தயார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சேவை சட்டத்தை முன்னின்று நடத்திய முன்னாள் ஆணையர் தியரி பிரெட்டன் உள்ளிட்ட ஐரோப்பியர்களுக்கு அமெரிக்கா விசா தடை விதித்துள்ளது. அமெரிக்க சமூக வலைதளங்களில் கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதாக கூறி ட்ரம்ப் நிர்வாகம் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. ஜனநாயக முறைப்படி இயற்றப்பட்ட ஐரோப்பிய சட்டங்களுக்காக தங்கள் நாட்டு அதிகாரிகளை அமெரிக்கா தண்டிப்பது மிரட்டல் மற்றும் வற்புறுத்தல் என பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய மக்களின் இறையாண்மையை எந்த தடைகளாலும் முடக்க முடியாது என ஐரோப்பிய ஆணையம் மிக தெளிவாக பதிலளித்துள்ளது. இந்த விசா தடையானது ஒரு அரசியல் சூனிய வேட்டை என்று தியரி பிரெட்டன் விமர்சித்துள்ளார். தனது ஒழுங்குமுறை சுயாட்சியை பாதுகாக்க அமெரிக்காவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் மிக விரைவில் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டு வருகிறது.
ரஷ்ய எண்ணெய் குழாய் மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் போட்ட சதித்திட்டம் முறியடிப்பு. ரஷ்யாவின் தியூமன் பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் குழாய் மீது தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைன் ஆதரவு நபர் ஒருவரை ரஷ்ய பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். கொல்லப்பட்ட நபர் உக்ரைன் உளவுத்துறையுடன் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பில் இருந்து வெடிகுண்டு தயாரிப்பதற்கான வழிமுறைகளை பெற்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவின் முக்கிய எரிசக்தி மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புகள் குறித்த ரகசிய தகவல்களை சேகரித்து அவர் உக்ரைனுக்கு அனுப்பி வைத்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை வெடிகுண்டை ஏற்றி தாக்குதல் நடத்த முயன்றபோது அவரை சுற்றி வளைத்த பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் பதில் தாக்குதலில் கொல்லப்பட்டார். உக்ரைன் உளவுத்துறை சமூக வலைதளங்கள் வாயிலாக ரஷ்ய குடிமக்களை தூண்டிவிட்டு இத்தகைய நாச வேலைகளில் ஈடுபடுத்துவதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. வெனிசுலாவிலிருந்து தூதரக அதிகாரியின் குடும்பங்களை அவசரமாக வெளியேற்றும் ரஷ்யா. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே மோதல் வலுத்து வரும் சூழலில் வெனிசுலாவில் உள்ள தனது தூதரக அதிகாரிகளின் குடும்பத்தினரை ரஷ்யா ரகசியமாக வெளியேற்றி வருகிறது. அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்க உள்ள நிலையில் வெனிசுலாவில் அமெரிக்க ராணுவ தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சமே இதற்கு முக்கிய காரணமாகும். வெனிசுலாவின் நிக்கோலஸ் மதுரோ ஆட்சிக்கு எதிராக அமெரிக்கா தனது கடற்படை மற்றும் வான்வழி அழுத்தத்தை மிக தீவிரமாக்கி அதிகரித்து வருவது அப்பகுதியில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக உலகின் மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலான US Gerald R Ford தலைமையில் ஒரு மிகப்பெரிய இராணுவ படை வெனிசுலா அருகே குவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவின் எண்ணெய் ஏற்றுமதியை தடுக்க அமெரிக்கா முற்படுவதால் அந்நாட்டின் தற்போதைய சூழல் மிகவும் மோசமாக இருப்பதாக ரஷ்ய அதிகாரிகள் கருதுகின்றனர். வடக்கு அயர்லாந்தில் இருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல். கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முதல் நாளன்று கோடவுனில் நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாங்கூரின் சிப்பன்டெலே அவென்யூ பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக வடக்கு அயர்லாந்து போலீசார் புதன்கிழமை இரவு தெரிவித்தனர். கத்திக்குத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சாட்சியங்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.